மீனம் ராசி last but not least. மீனம் ராசி வந்து ராசிகளே கடைசி ராசி. இப்போ மீனத்தை தான் சனி இருக்கார். நிறைய மீன ராசியை சேர்ந்தவங்களாம் வந்து ஒரு மெசேஜ் ரிசீவ் பண்ணேன். அது என்னென்னா, இந்த வக்கரகதி வரும்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இன்னும் வீடியோ வரல? கரெக்டு. அப்போ இன்னொரு கேள்வி கேட்டாங்க, இந்த மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி வந்துருச்சுன்னு March twenty nine two thousand twenty ஃபைவ்ல அப்லோட் பண்ணீங்க. அதுலேருந்தே எனக்கு வந்து மைண்டு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்குது, டென்ஷன் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் இப்போ வக்கரம் அடையும் போது அவர் அதை விட்டு போயிடுவாரா, மீனத்தை விட்டு போயிடுவாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்டால் அந்த ஃபஸ்ட் அந்த கிளாரிட்டி கொடுத்துட்றேன். தேர்ட்டீன்த் ஜூலைலேருந்து நவம்பர் டுவெண்ட்டி செவன்த் வரைக்கும் ஒன் தேர்ட்டி செவன் டேஸ் இந்த சனியுடைய வக்கர காலம். இந்த வக்கர காலத்தில் ஆல்ரெடி சாட்டர்னுடைய டிரான்சிஷன் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மீனம்ல உள்ளே வந்தது. அந்த வந்த சனி அங்கேருந்து வக்கரம் அடைஞ்சு அப்படியே பின்னாடி நைஸாக போய் கும்பத்துக்கு போயிடுறாரான்னு செக் பண்ணி பார்த்தோம். அப்படி இல்லை, அது கும்பத்துக்கு போகல, அது மீனம்லேயே தான் இருக்குது. அது மீனம்லேயே அந்த ராசிக்குள்ளேயே தான் அது பின்னாடி வருது. முன்னாடி போனது அதுக்குள்ளேயே பின்னாடி வருது. இவ்வளோதான், இதுதான் கால்குலேஷன். ஸோ மீனத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய வக்ர சனி அப்படின்னு புரிஞ்சுங்க. உடனே இன்னும் உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். ஆல்ரெடி நாங்கள் மீன ராசி, ஜென்ம சனி, சந்திரன் மேலே சனியோட பொசிஷன் எங்களை போட்டு அப்படியே ஒரு மாதிரி கிரு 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 கிருன்னு பண்ணிட்டு இருக்கு. இப்போ வக்கரமானா இன்னும் ஏதாவது ஜாஸ்தி பண்ணுமா, ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது இது செய்யுமான்னு கேட்டேன். நான் அதை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபார்வேர்டில் போகிற சனி என்ன பண்ணுவார்? அவர் ஃபார்வேர்டில் போக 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 உங்களை சார்ஜ் எடுத்துருவார். சார்ஜ் எடுத்து உங்களோட ஆக்ஷன் பிளான் என்னவோ, உங்களுடைய உங்களுடைய தாட் ப்ராசஸ் என்னவோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் செக் வச்சுட்டு போவார். இது அவரோட ஃபார்வர்டு மூவ்மெண்ட் நடக்கக்கூடிய பலன்கள். ரெட்ரோகிரேட்ல என்ன பண்ணுவார்? வக்கரம் அடைஞ்சாருன்னா அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். ரெட்ரோகிரேட்ல என்ன பண்ணுவார்னா, எங்க எது வரைக்கும் ஃபார்வர்டில் போய் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணி உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு குழப்பத்தை கொடுத்து உங்களை தெளிவில்லாமல் வச்சிருந்தாரோ அதை மறுபடியும் பின்னோக்கி வர வச்சிருவார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாத்தையும் ஒரு ஒரு எதெல்லாம் உங்களை பின்னி ஒரு மாதிரி குழப்பத்தை சிக்கல்களை கொண்டு வந்ததோ அந்த சிக்கல்களை வந்து அவிழ்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எல்லா பிரச்சனையும் ரிசால்வ் பண்ணி அழகாக தெளிவுபடுத்திடுவார். இதுதான் வக்கர காலம். ஸோ வக்ர காலம் என்பது உங்கள் புத்தியில, உங்களுடைய மனசுல, உங்களுடைய வாழ்க்கையில நடந்த சூழ்நிலையில, செயல்களில் எதெல்லாம் ஒரு சிக்கலை உண்டு செஞ்சே போயிட்டு இருந்ததோ அதெல்லாம் இப்போ வந்து சரி பண்ற மாதிரியான நேரம் தான் இது. இதுதான் கடவுளுடைய ஒரு மெசேஜ். லைஃப்ல எப்பவுமே எல்லாமே ஸ்மூத்தாக நடக்காது. ஒவ்வொன்றும் முட்டி மோதி நடக்கும், ஒன்று ஸ்மூத்தாக நடக்கும், ஒன்று தடங்களாய் நிற்கும், ஒன்று கொஞ்சம் நேரம் கழித்து மறுபடியும் ரீஸ்டார்ட் ஆகி பிக்கப் எடுக்கும், ஒன்று போகும் திரும்பி வரும், ஒன்று ஜிக்ஸாகாக இருக்கும். இப்படி லைஃப்பில் ஒவ்வொருத்துக்கும் ஒரு டிசைன் இருக்குது. இப்போ மீனம்க்கு இருக்கிற காலகட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, பலவிதமான குழப்பங்கள் நான் கொடுத்தாலும், பலவிதமான பிரச்சனைகளை இடையூறுகளை நான் செய்தாலும், மீண்டும் அதிலிருந்து அந்த எரரில் உள்ள மிஸ்டேக்ஸை சரியாக புரிஞ்சு அதை செல்ஃபாகவே கிளியர் பண்ணி அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணி அந்த அனுபவத்தால் அடுத்த ஒரு விஷயத்தை சரியாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி ரிசல்ட்டை வந்து கொண்டு வர்றது தான் இந்த வக்கர காலத்துடைய பலன்.